Hi friends, welcome to our channel. Video எடுக்கிறதே இல்லை, வீடியோ இடுறதே இல்லை, இடுறதே இல்லைன்னா சுத்தமாக எடுக்கிறதே இல்லை. அത്രയും சூடு கிளைமேட் இங்கே. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மள ஊர்ல இங்கே கிளைமேட் வந்து ரொம்ப நல்ல கிளைமேட்டு. ஒரு 36 டிகிரி அதுதான் ഏറ്റവും ஹைன்னு தோணுது எனக்கு அங்கே. ஏன்னா அதுலாண்டு கூடுதல் போவாது. ஆனால் இங்கே எத்தனை தெரியுமோ, 52 ஹை, 52 ഏറ്റവും ஹை டிகிரி. அப்போ இത്രയും சூடு சத்தியமா தாங்கவே முடியல, அவ்வளோ சூடு. கிச்சன்ல இருந்து எப்போ வெளியே ஓடலான்னு தோணும், அவ்வளோ சூடு. அதனால நான் வீடியோ எடுக்கிறதே இல்லை இப்போ சுத்தமா. பின்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்க வந்து மழை பெய்யும். மழை பெய்யும்னா நம்மள ஊர்ல போல கண்டினியூஸா மழை எல்லாம் பெய்யாது. ஒரு நாள்ல கொஞ்சோண்டு மழை பெய்யும். அந்த மழை பெய்யாத இருக்கிறது ഏറ്റവും நல்லது எங்களுக்கு எல்லாம். ஏன்னா மழை பெய்து முடிஞ்ச பிறகு அப்ப இப்ப இருக்கிறது இப்ப நமக்கு சாதா கொஞ்சம் சூடு அதிகமா இருந்தா கூட அந்த மழை பெய்து முடிஞ்ச பிறகு பயங்கர சூடு, தாங்க முடியாத சூடாகும். ஏன்னா ஹியூமிடிட்டி வந்து ரொம்ப அதிகம் ஆகும். மழை பெய்யும்போது வந்து ஹியூமிடிட்டி ரொம்ப அதிகம் ஆகுது. அது காரணம் இந்த மழை பெய்யாத இருக்கிறது ഏറ്റവും நல்லது. 2 நாள் முன்னே சின்னதா ஒரு மழை பெய்யுது. ஆனா மழை பெய்யும்போது நல்ல குளிரா இருக்கு, நல்ல காற்று வரும். அது முடிஞ்சு அலைஞ்சா நமக்கு இருக்க முடியாது. கூலர் எல்லாம் போட்டிருக்கு, கூலர் ஃபேன் எல்லாமே. ஆனா அதுல எல்லாம் ஒரு யூஸும் இல்லை. ஏசி உண்டுன்னா குழப்பம் இல்லை, யூஸ் இல்லை. எனக்கு தெரியாது இங்குள்ள ஆட்கள் என்னன்னு தெரியுமா? இங்குள்ள ஆட்கள் வந்து இங்குள்ள ஆட்களும் இல்லை, வேற ஸ்டேட் பீகார் அந்த மாதிரி ஸ்டேட்ல உள்ள ஆட்கள் வந்து இங்க இடம் வேண்டி இங்க வீடு வைக்கணும். அது பார்க்கும்போது பயங்கர ஒரு என்ன இல்லை, பயங்கர ஒரு அதிர்ச்சி போல. இந்த கிளைமேட்ல இங்க அவங்களுக்கு இந்த ஸ்டேட் பிடிச்சிருக்கு, இங்க வீடு வைக்கணும். என்ன சொல்ல, எப்பண்டா நம்மள ஊருக்கு ஓடுவோம்னு இருக்கு. அவ்வளோ கிளைமேட் நல்லா இல்லை, நம்மள ஊரு போல ஆகாது. நம்மள ஊர்ல கிளைமேட் தான் ரொம்ப நல்ல கிளைமேட்டு. அங்கேயும் சூடு உண்டு, ஆனா இந்த சூடு இல்லை. நம்ம கிச்சன்ல எல்லாம் நிற்கும்போது இந்த சூடு ஒண்ணு அங்க இல்லை. இப்ப நான் லஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன். எத்தனையும் பட்டன் பண்ணிட்டு வெளியே இறங்கி போகணும். பீட்ரூட்டு இதெல்லாம் எப்போ நான் போடுற வீடியோ, அதான் உங்களுக்கே போர் அடிச்சு நான் போட்டதே போடுவேன். அது உண்டு, போட்டதே போடுவேன்னா எனக்கு இங்கே கிடைக்கிற சப்ஜி அது போலத்த சப்ஜி இட்டு அப்போ அது ஏற்ற மாதிரி தான் வைப்பேன். beetroot pachadi பண்ண போறேன். பீன்ஸ் அடுப்புல இருக்கு. சோறு வந்து குக்கர்ல வேக வச்சு வச்சிருக்கேன். இதுதான் என்ன எனக்கு லஞ்ச். சூடு கிளைமேட் ஆகும்போது நமக்கு நிறைய சாப்பிட ஒன்றும் தோணாது. ஒன்றாவது விஷயம் டைஜஷனுக்கு ப்ராப்ளம் வருது. அப்போ சாப்பிடவும் முடியாது. அப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது சாப்பிடுவோம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை பண்ணியிருந்தேன், சம்மந்தி. அப்போ நான் பீட்ரூட்டை குக்கரில் போட்டு அடிச்செடுக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பீட்ரூட் வந்து ரெடி ஆச்சுன்னா குக்கர்ல வேக வச்சு வச்சிருக்கேன். அப்போ அதுக்கு தேங்காய் தேவைப்படுது. தேங்காய் பார்த்தீங்களா, இங்கே தேங்காய் வந்து நமக்கு நிறைய வாங்கி வைக்க முடியாது. சூடு காரணம் எல்லாம் பொட்டி அகத்தை வந்து எல்லாம் இல்லாதாகும். அப்ப அது காரணம் நான் இப்போ இதை பார்த்தீங்களா ஈரமா இருக்கு, எப்பவும் தண்ணி நனைச்சு நனைச்சு வைப்பேன். அப்ப அது பொட்டாது, தண்ணி நனைச்சு நனைச்சு வைக்கும்போது. இல்லைன்னா நமக்கு உட உட பொட்டி அதுக்குள்ள இருக்க தண்ணி எல்லாம் ஒரு மாதிரியாகி தேங்காய் மொத்தம் இல்லாதாகும். தேங்காய் ரேட்டு கொஞ்சம் அதிகம் இங்க. ஒரு தேங்காய் வந்து 45 ரூபா ரேட்டு. அப்ப நம்ம அதுக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணணும் இல்ல, அதனால தண்ணி நனைச்சு நனைச்சு வைப்பேன். இப்ப இந்த தேங்காய் உடைக்கிறது ஒரு வேலையா இருக்கு. தேங்காய் உடைச்சு நான் தேங்காய் எல்லாம் துருவி சமையல் எல்லாம் முடிச்சுட்டே வரேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன சமையல் வேலை எல்லாம் முடிஞ்சுண்டு வந்து இருக்கேன், உட்காந்துருக்கேன். இப்போ ஒரு வேலை இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது என்னன்னு தெரியுதா? சர்க்கரை போல தெரியுது இல்ல, சர்க்கரை கருப்பட்டி அந்த இதுல தெரியும். ஆனா அது ஒண்ணும் இல்லை, இது உப்பு, பிளாக் கலர் இருக்க உப்பு. இதை வந்து பொடிச்சு எனக்கு பாட்டில்ல போடணும். இது கல்லு, பெரிய பெரிய கல்லா இருக்குல்ல, இதை பொடிச்சு போடணும். இந்த பிளாக் கலர் salt பார்த்துருக்கீங்களா யாராவது? நம்மள ஊர்ல காணும், பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்ல எல்லாம் இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குதேன். அப்ப இது வந்து இந்த உப்பு வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுறது. நம்ம சேலட் எல்லாம் கட் பண்ணி அதுல போட வேண்டிய உள்ள உப்பாக்கு இது. பின்ன ஃப்ரூட்ஸ், ஏதாவது ஃப்ரூட்ஸ் உப்பு, சாட்டு ஃப்ரூட்ஸ், நம்ம உப்பு போட்டு சாப்பிடுற ஃப்ரூட்ஸ் இருக்குல்ல, அப்ப அதுல எல்லாம் போட்டு சாப்பிட வரலாம். ஆனா சமையலுக்கு இது யூஸ் பண்ணுறது. அப்ப இது பெரிய பெரிய கல்ல இருக்கா. நான் இனி எப்போ அது வெளியே போகும்போது காட்டுதேன். உருட்டு வண்டியில பெரிய பெரிய கல்லாட்டு உப்பை வச்சிருப்பாங்க விற்கக்கு, பெரிய பெரிய கல்லு கல்லா இருக்கும், அது வச்சிருப்பேன். நான் இனி எப்போ அது போகும்போது காட்டுதேன். ஆனா summerல நான் அதை பார்க்கல, விண்டர் கிளைமேட் வரும்போது நிறைய அது விற்க வச்சிருப்பேன். அப்ப நான் அது இனி போகும்போது காட்டலாம். அப்ப நான் இப்ப இதை நம்மளா இடிகல்ல இடிச்சு பாட்டில்ல ஆக்கணும். இடி இடி. அனு ஹெல்ப் பண்ணுதா எனக்கு. ஒரு குட்டி பாட்டில் எடுத்திருக்கேன், கண்ணாடி பாட்டில். அப்ப அதுல போட்டு வச்சலாம். இந்த சால்ட்டுக்கு டேஸ்ட் எப்படி இருக்கு தெரியுமா? நம்ம இந்த சாலட்ல எல்லாம் போடுவோம் இல்ல, அந்த pink salt, Himalayan rock salt, same அதே டேஸ்ட் தான். கலர் மட்டும் தான் கொஞ்சம் கருப்பா இருக்கு, அல்லது டேஸ்ட் எல்லாம் சேம் டேஸ்ட்ல இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த கல்லுல இடிச்சது அது ஒன்றும் நடக்காத வேலை. நான் போய் மிக்சி ஜார்ல அதை அடிச்சு எடுத்துன்னு வந்திருக்கேன். நல்லா ஃபைன் பவுடராட்டு நல்லா பொடிஞ்சிருக்கு. இதை இனி நமக்கு பாட்டில் ஆக்கலாம். இப்போ வந்து நான் பாட்டில நிறச்சாச்சு. இனி பேலன்ஸ் தான் நிறைய இருக்கு. இதை வேற ஏதாவதுல போட்டு வைக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வெளியில் போய் கார்டனை டூர் கூட எடுத்து இதுக்கு கூட போடலான்னு இல்லைங்க. வெளியே கார்டனுக்கு டூர் எடுக்க போனேன். அப்போ கார்டனை காட்டலான்னு நிறைய செடியில் குறைய செடியெல்லாம் உண்டு, அதெல்லாம் காட்டலான்னு. அப்போ வெளியே ஆள் இருக்குது. அப்போ எனக்கு யாரெங்கிலும் இருந்தால் என்னை வீடியோ எடுப்பேன், ஆனால் பேச்சு வராது. வீடியோ இல்லை பேசக்கு வந்து பயங்கர ஒரு மடியாக இருக்குது. அது இப்போ வெளியில் உள்ளவே இல்லை, வீட்டில் உள்ள யாராக இருந்தாலும் சரி தான், வீட்டுக்குள்ளே அப்படி தான். யாரெங்கிலும் என்ன வீடியோ எடுக்கிறத கவனிக்க நீங்கள் என்ன பேச்சு வராது, வீடியோ எடுக்க வராது. இப்போ அனு என்ன தெரியுமா, அவளுக்கு தலை நல்லா இல்லையா, അതുകൊണ്ട് அவளை வீடியோவில் கொண்டு வர்றது என்ன.
நல்லா தான் இருக்கா?
பிஸ்கட்டு அப்படிதான் கடலை. இந்த பிஸ்கட் கார்டன் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனவள் இருந்து. அப்போ நான் இந்த கார்டனுக்கு இது வந்து இன்னொரு நாள் இடுதேன். அப்போ இன்னும் இந்த ஒரு குட்டி விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம என்ன சேனலை எல்லோரும் சப்போர்ட் செய்யுங்க. அப்போ இது குட்டி விளாக் ஆனது கொண்டு நான் நினச்சேன் இந்த கார்டன் இதுவும் கூட இதில் நமக்கு சேர்த்து போடலான்னு. ஆனால் முடியாது. எப்போ பாரு ஆளாட்டம் இருக்குது. கேட்டுட்டு இருப்போம் இல்லை என்ன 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 நம்ம கேமரா பிடிச்சுங்கொண்டு, அது ஸ்டாண்டோட கேமரா பிடிச்சும் கொண்டு போய் வீடியோ எடுத்து அவையோ கேட்டுட்டு இருப்பேன். அப்போ பேச்சு வராது. நாம் தமிழ் பேசுறதா இருந்தாலும் கவனிச்சுமே எனக்கு பேச்சு வராது. சரி அப்பா, பாய்.